ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு மாசி மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். என்னதான் ராசிநாதனாக இருந்தாலும் ஜென்மச்சனி காலங்களில் சற்று அசௌகரியங்களை செய்துவிட்டு போய்விட்டார் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். ஜென்மச்சனி அமைப்புகள் அப்படியே விலகிவிட்டது. ஜென்மச்சனி விலகிவிட்டார். ராசிக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. ராசியிலேயே ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இருக்க குருவின் பார்வை கிடைக்கிறது. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜீவனாதிபதி அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய 12ஆம் தேதி அளவில் ராசியிலே வந்து அமர்ந்து குருவின் பார்வையை வாங்கி மங்கள யோகத்தை அடைகிறார் உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான். உங்களுடைய 4, 9 கூடிய அற்புதமான யோகாதிபதி ராஜ யோகாதிபதி சுக்கிர பகவான் ராசியிலேயே குருவின் பார்வையில் இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு 18ஆம் தேதி அளவில் இரண்டாம் இடத்திலே சென்று அமர்ந்து உச்சமடைகிறார். பாக்கியாதிபதி மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உச்சமடைகிறார். ராசிநாதனுக்கு குருவின் வீட்டில் உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை கிடைக்கிறது இரண்டாம் இடத்துல. உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ராசியிலேயே புதன் பகவான் அமர்ந்து திக்பலமாக இருக்க, அங்கே சூரியன் இருக்க புதாதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. நேரடியாக குருவின் பார்வையில சரஸ்வதி யோகத்திலும் இருக்கிறார். 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடமும், 9ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் 1ஆம் அதிபதியும் எல்லாமே வலுத்திருக்கிறார்கள். 1, 5, 9 வலுவாக செயல்பட போகிறது. வலு மட்டுமல்ல, அதீத சுபத்துவம். ராசியிலே இருக்கக்கூடிய பெரும்பாலான கிரகங்கள் குருச்சுக்கிர தொடர்புகளோடு, குறிப்பாக குருவின் தொடர்போடு நல்லபடியாக சுபத்துவத்தை ஏற்படுத்தி கொண்டு 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார்கள். 7ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்புகள்ல 2026ஆம் ஆண்டு மாசி மாதத்துல என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஜென்மச்சனி அப்படியே விலகி விட்டது. அதுவே ஒரு 100% நன்மை. அதாவது மன அழுத்தத்தையும் தடை தாமதங்களையும் தோல்விகளையும் அனைத்து சறுக்கல்களையும் தந்து கொண்டிருந்த ஜென்மச்சனி பகவான் அப்படியே விலகிவிட்டார். அவர் குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சேரப்போகிறார். அதீத சுபத்துவம். ராசிக்கு குரு பார்வை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே இயல்பாக செயல்பட போகிறது. எந்த தீங்கும் சொல்ல முடியவில்லை. உங்களுடைய 7ஆம் அதிபதி ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிறார் சூரிய பகவான். குருவின் பார்வையில் சிவராஜ யோகத்துல அங்கே புதனும் இருக்கிறார். புதாத்திய யோகம் ஏற்பட்டிருக்கிறார். யோக அமைப்புகளோடு சுபத்துவமாக சூரிய பகவான் ராசியிலே வலிமையாக இருக்கிறார். அதாவது 7ஆம் இடம் சாதாரணமான இடமே இல்லைங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோசியல் ஐடென்டிட்டி, பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப் எல்லாமே, அதாவது உங்கள் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய அத்தனை உறவுகளும், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், தொடர்புகள் எல்லாமே, சொந்த பந்தங்கள் எல்லாமே 7ஆம் இடம்.
நீங்க இந்த பூமியில வாழ்கிற போது ஏதோ ஒரு விதத்துல யாரோடாவது தொடர்புக்கு போய்த்தான் ஆக வேண்டும். நான் தனியா வாழப் போகிறேன் என்றால் அகம் பிரம்மாஸ்மி நிலையில் வாழ வேண்டும். நான் கடவுள். அதாவது இந்த பூமியில நீங்க ஒரு பாகமாக, ஒரு அங்கமாக இருக்கிறீர்கள், அதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்குள்ள ஒரு பாகமாக இருக்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள். அந்த ஒரு தன்மை என்பது அதீத ஞான நிலையில் வருவது. அந்த இடத்துல நான், நீ, மேடு பள்ளம், இருட்டு வெளிச்சம், நல்லது கெட்டது, ஆண் பெண், சரி தப்பு, இந்த இருமகளை கடந்து அப்படியே மூன்றாவது கண் நெற்றிக்கண் திறந்து விடுமே, விழிப்புணர்வு செயல்படுமே. அந்த நிலையில் நாங்கள் இப்போது யாருமே இல்லை. இயல்பாக ஒரு மனித வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மனிதர்களாக பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இன்னொரு தொடர்புக்குள் நாங்கள் சென்றுதான் ஆக வேண்டும். நீங்கள் வெளியிலே தொடர்பு என்று பார்க்கிற போது கணவன் மனைவி, காதலன் காதலி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், வேற்று இனம், மதம், மொழி பேசக்கூடியவர்கள், ரிலேஷன்ஷிப், பார்ட்னர்ஷிப், சோசியல் ஐடென்டிட்டி எல்லாமே ஏழாம் இடம். ஏழாம் இடத்தை பெரும்பாலான கிரகங்கள் வலுத்து 4-5 கிரகங்கள், ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், அங்கே கேது அமர்ந்திருக்கிறார், செவ்வாய், பெரும்பாலான கிரகங்கள் ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்து வலுவடைய செய்ய போகிறார்கள். உண்மையில சொல்றேன், கணவன் மனைவி கிடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானுக்கு மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை வேறு கிடைக்கிறது. இரண்டாம் இடம் அது செவ்வாயினுடைய வீடோ சனியினுடைய வீடோ இல்லை. இரண்டாம் இடம் குருவினுடைய வீடு. குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சனி பகவான் சேர்க்கிற போது இரண்டாம் இடம் அதீத வலுவை பெறுகிறது. குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிறது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களை பெயர் புகழ் எல்லாமே அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உங்களுடைய ராஜ யோகாதிபதி சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உச்சமடைகிற போது கை நிறைய நல்ல வருமானம் இருக்குமே. அதாவது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ராசிக்கு குரு பார்வை மாதம் முழுவதுமாக கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. சரியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை அருள், அதிர்ஷ்டம், திறமைகள் எல்லாமே ஒரு சேர செயல்பட போகிறது. ஜென்மச்சனி விலகி விட்டார், ராசியை குரு பார்த்து விட்டார், ராஜ யோகாதிபதி உச்சமடைய போகிறார், ராசிநாதனுக்கு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது, ஜீவனாதிபதி விரயத்திலிருந்து விடுபட்டு ராசியிலே வந்து அமர்ந்த செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில மங்கள யோகத்தை ஏற்படுத்த போகிறார். என்ன சொல்ல, எப்படி சொல்ல, உண்மையில சொல்றேன், மாதத்தினுடைய முற்பகுதியை விட மாதத்தினுடைய பிற்பகுதியில 99 மார்க் எடுத்து விடலாமே. எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு மாசி மாசத்துல கும்பராசிக்காரர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தைகள் கிடைக்கும், புத்தி கூர்மை செயல்படும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், திறமையாக நீங்களுமே செயல்படுவீர்கள். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, வார்த்தைகளை தேடுகிறேன். கும்பராசிக்காரர்கள் கடந்த 2-3 வருடங்களாக நன்றாகவே இல்லை. ஜென்மச்சனி பகவான் அடித்து துவைத்து, அதாவது என்னென்ன கெடுதல்களை எல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு போயிட்டாரே, உயிர் மட்டும்தான் மிச்சம் ஐயா, ஏதாவது தேருமான்று கேட்கிறீர்களா? உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி கிடைக்க போகிறது. உங்களுடைய நேர்மைக்கு, உங்களுடைய உண்மைக்கு, உங்களுடைய உழைப்புக்கு எல்லாமே பலன் தரக்கூடிய அற்புதமான காலம் கனிந்து வந்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல குரு பலம் இருக்கிற போது எல்லா நன்மைகளும் தானாக நடக்குமே.
ஜென்மச்சனி விலகிவிட்டார், ராசியை குரு பார்த்து விட்டார். 5, 9 கூடியவர்கள் அற்புதமாக இருக்கிறார்கள். 9ஆம் அதிபதி ராசியிலே இருந்து குருவின் பார்வையில் இருந்து விட்டு மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு உச்சமடைய போகிறார் சுக்கிர பகவான். 5ஆம் அதிபதி ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அங்கே சூரியனோட சேர்ந்து, அதாவது உங்களுடைய 5ஆம் அதிபதி புதன் பகவானுக்கு சூரியன் அதி நண்பர், மிக நெருக்கமான நண்பர், அவருக்கு மனசுக்கு பிடிச்ச நண்பர். அங்கே அமர்ந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொண்டு நேரடியாக குருவின் பார்வையை வாங்குகிறார். 1, 5, 9 எப்போது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல வலுவாக பேசுகிறதோ அந்த மனிதனுக்கு தடைகள் விலகும், இறை அருள் கைகூடி வரும், எல்லா வாய்ப்புகளும் கனிந்து வருமே. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல வெறும் கோச்சாரம் மட்டுமே பலன்களை தந்து விடாது. ஒரு மனிதனுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து நல்ல யோக தசாப்திகள் நடக்க வேண்டும். இப்போது கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, பாதச்சனி, விரயச்சனி ஏதாவது சனி அமைப்புகளை மாட்டிக்கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டும். இந்த அமைப்புகள் எல்லாம் நன்றாக இருந்து கோச்சாரம் கை கொடுக்கிற போது ஒரு 100 மார்க் எடுத்து விட முடியும். கோச்சாரத்துல எல்லா தீமையான பலன்களும் அப்படியே விலகிவிட்டது. இப்போது நல்ல ஒரு தசாப்தி நடந்து நல்ல உங்களுடைய ஜாதகம் நல்ல யோக ஜாதகமாக இருந்தால் உண்மையில சொல்றேன், ஒரு 75 மார்க்குக்கு மேல நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். நன்றாக இருக்கிறது. மாசி மாதம் அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல 7ஆம் இடம் பாபத்துவமாக இருந்து 7ஆம் அதிபதி சூரிய பகவான் சனி, செவ்வாய், ராகு, கேதுக்களோட சேர்ந்தோ தொடர்பிலோ பாபத்துவமாக இருந்தால் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். சூரியன் இப்போது அப்படியே ராகுவை நெருங்கி கொண்டே இருக்கிறார். இந்த அமைப்புகள்ல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகளும் நடந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரிய பகவான் பாபத்துவமாக இருந்து 7ஆம் இடமும் பாபத்துவமாக இருந்தால் கணவன் மனைவி, காதலன் காதலிக்கு இடையில, நண்பர்களுக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. Please clearly understand. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் இணைத்துத்தான் பலன்களை பார்த்து பழக வேண்டும். 2026ஆம் ஆண்டு மாசி மாசத்துல கோச்சாரத்துல என்னால உங்களுக்கு எந்த தீய பலனும் சொல்ல முடியல. விரயத்துல இருந்த உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே வந்து குருவின் பார்வையில மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஒன்றுக்குடையவர், அதாவது உங்களுடைய ராசிநாதன் குருவின் வீட்டுல சுபத்துவமாக இருக்கிறார். நடுப்பகுதிக்கு பிறகு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை அவருக்கு கிடைக்கிறது. 1ஆம் அதிபதி வலுவாக இருக்கிறார். 1ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. 5ஆம் அதிபதி ராசியிலே வந்து அமர்ந்து குருவின் பார்வையில நல்லபடியாக சரஸ்வதி யோகத்துல மாதம் முழுவதுமே இருக்கிறார். உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. 1, 5, 9 வலுவாக இருக்கிற போது ராசியை குரு பார்க்கிற போது ராசிநாதன் குருவின் வீட்டுல இருக்கிற போது என்ன கவலை? கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல் செயல்படுமே. உங்களுடைய பிறந்த ஜாதகம் சப்போர்ட் பண்ண வேண்டும். எது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு அந்த மாசி மாதத்துல கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் இறை அருளாலேயே செயல்பட போகிறது. சரியான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடிக்கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்ன பேசுகிறது என்பதை ஒரு செக் பண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த மாசி மாசத்துல புதன் பகவான் வலுவாக இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, marketing, media துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, பேசி பிழைப்பவர்கள், வியாபாரிகள், செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், இடைத்தரகு செய்பவர்கள், ஜோதிடர்கள் அனைவருக்குமே அற்புதமான நற்காலமாக இருக்கிறது, பொற்காலமாக இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு, இந்த மாசி மாதத்துல மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமா ஒரு 18ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானுக்கு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கையில அதீத சுபத்துவத்தை அடைய போகிறார். சனி பகவானுடைய துறை என்று பார்க்கிற போது, அதாவது கல்மண் ஏற்றி இறக்குபவர்கள், கிளீனிங் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், காய்லாங்கடை வைத்திருப்பவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், மரத்தளபாடம் விற்பனை செய்பவர்கள், தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள், அனாதை குழந்தைகள் அத்தனை பேருக்குமே நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. சனி பகவானுக்கு அதீத சுபத்துவம் கிடைத்திருக்கிறது. சனியுடைய துறையில செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள், சனி அம்சங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. சனி கொடுத்தால் யார் தடுக்க முடியும்? சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிநாதன் இந்த மாசத்துல அதீத வலுவை அடைய போகிறார். ராசிக்கு குரு பார்வை கிடைத்து விட்டது. 1, 5, 9 இடங்களும் 1, 5, 9 அதிபதிகளும் வலுவாக சுபத்துவமாக இருக்கிறார்கள். உண்மையில சொல்றேன், தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். புதிய முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூடலாம். 2026ஆம் ஆண்டு மாசி மாதத்துல மக நட்சத்திரம் வருகிற போது இறை வழிபாடுகளில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதாவது முன்னோர்களின் சாபத்திலிருந்து நீங்கள் அப்படியே விடுபட முடியும். பித்ரு தோஷத்திலிருந்து நீங்கள் அப்படியே விலக முடியும். அதே போல ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு அற்புதமான ஒரு பலன் என்னவென்று சொன்னால் தீய கர்ம வினைகளை அப்படியே கரைத்து விடும். அந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல சிவாலயம் சென்றோ அல்லது வீட்டில் அமர்ந்தோ சிவபெருமானை வணங்குகிற போது, பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிற போது தீய கர்ம வினைகளை அப்படியே கரைத்து விட முடியும். இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நன்னாள்ல விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானை பிள்ளையாரப்பாவை நீங்கள் வணங்குகிற போது தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு கும்பராசிக்காரர்கள் மாசி மாதத்துல எல்லா நன்மைகளையும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு மாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.